நம்ம இனியா இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த கச்சிதமா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமா பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அப்படி நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு டவுட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, இனியா வர ஆரம்பிச்சுறாங்க. அப்படி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இனியா இருந்துட்டு பக்காவா பிளான் பண்ணி நல்ல சிவத்த வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்ணிட்டு, இந்த அமுதா வந்தா அமுதாவையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து துரத்தி அடிச்சுட்டு, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான வேலைகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டாக்டர் இருந்துட்டு நம்ம இனியாவை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு விஷயத்த கேட்கும்போது தான், இப்போ நம்ம டாக்டர் வந்துட்டு இல்லம்மா நீ பண்றதுக்கு ரொம்ப தப்பு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு தான் நம்ம இனியா இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதாவது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம யாழினியோட பேர்ல இனியாவும், இனியாவோட பேர்ல யாழினி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி செக்அப் பண்ணிக்க போறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற மிகப்பெரிய ஒரு சம்பவமே அப்படின்னே சொல்லலாம். இந்த அமுதா இருந்தால் அதில் என்னென்னலாம் பிளான் பண்ணுவா, என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால தான் அமுதாவை பார்த்த உடனே புள்ள பிடிக்கிறவ அப்படின்ற மாதிரி சொல்லி அமுதாவை இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடித்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டாக்டர் வந்துட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணி முடிச்சிடறாங்க. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நல்ல சிவத்தை நம்ம இளங்கோ வந்துட்டு டீ குடிக்கலாம், காஃபி குடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இந்த நல்ல சிவம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாரு. நம்ம யாழினி மட்டும் தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்த உடனே அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தால் வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டாங்க இல்லையா. அடுத்ததாக அதாவது ஏற்கனவே நம்ம இனியா இருந்துட்டு யாழினியோட பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாழினி இருந்துட்டு நம்ம இனியா சொன்ன மாதிரி அங்கே போயிட்டு இனியாவோட பேரையும் விக்ரமோட பேரையும் சொல்லி செக்அப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இப்போ பேரை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை நம்ம இனியாவுக்கு ஸ்டார்ட் ஆகுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் வந்துட்டு நம்ம இனியாவையும் செக் பண்ணுறாங்க, யாழினியும் செக் பண்ணுறாங்க. இப்போ இனியாவை பற்றி வந்து அதாவது யாழினியை பற்றி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல சிவத்துக்கிட்டையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோ கிட்டையும் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா அவங்க தானே அவங்க கார்டியன் அப்படின்னு சொல்லிட்டு யாழினி வந்து இப்போது தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா யாழினி அங்கே இருந்தாலும் இனியா அங்கே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகும் அப்படின்றதுனால அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாழினியை பற்றி யாழினியோட வயிற்றுல குழந்தை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கேயே வந்து வந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டர் வந்துட்டு சாரிம்மா இனியா, உன் வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா நீ கர்ப்பமா இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இனியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கர்ப்பமா இல்லாத மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் நல்ல சிவன் வந்துட்டு நல்லவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதெல்லாம் நடக்கும், உன் அக்கா பாரு இப்போ கர்ப்பமாக இருக்கா, அவள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல குழந்தைய பெற்று எடுத்துருவா, உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய கூட வந்து அதாவது உன்னால் கர்ப்பம் கூட ஆக முடியலல்ல, அதுதான் சொல்கிறது, நாங்கள் சொல்கிறபடி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு நீ ஆடுறல அப்படி இப்படின்ற மாதிரி நல்லா சிவன் வந்துட்டு நம்ம இனியாவை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டு தள்ளிடுறாங்க. ஆனால் நம்ம யாழினிக்கும் அதாவது இந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் நார்மலா இருக்கு. ஏன்னா யாழினி கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிவம் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. நம்ம இனியா கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொன்னதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல சிவம் வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷத்துல தான் இருந்துட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த நல்ல சிவத்துக்கு நம்ம இனியா இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.